நாம் செய்ய வேண்டிய போராட்டங்கள் நிச்சயமாக ரெண்டு இருக்கிறது. 10.5க்காக இந்த 10.5ஐ நாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த போது 10.5 நமக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த 10.5 கொடுத்தாலும் கூட அதை 115 ஜாதிகள் பயன்பெறுகிறார்கள். கலைஞர் அவர்கள், என்னுடைய மறைந்த நண்பர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த 20 விழுக்காட்டிலே 115 ஜாதிகள் பயனடை. ஆனால் அவர்களெல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று விட்டார்கள். அவர்கள் எங்கே செல்ல வேண்டும், சென்றிருக்க வேண்டும் என்றால் என்னிடம் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து நன்றி சொல்லியிருக்க வேண்டும். ஐயா, உங்களால் தான், ஐயா உங்களால் தான் என் பிள்ளை டாக்டர் ஆனான், உங்களால் தான் என் பிள்ளை பொறியியல் கல்லூரியிலே சேர்ந்தான், மற்ற மற்ற படிப்புகளை படித்தான். நாங்கள் அதற்கு முன்னாலே எந்த படிப்பும் எங்கள் சமுதாயத்திலே பட்டங்கள் பெற்றதில்லை, சட்டப்படிப்பும் படித்ததில்லை. அதனாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று அங்கே எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஒரு பாராட்டு கூட்டம் சென்னையிலே போட்டிருந்தால் உண்மையிலேயே நான் மகிழ்ந்திருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று விட்டீர்கள். ஆனாலும் இன்றும் சொல்லுகின்றேன், உங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு உங்களுக்கும் சேர்ந்து தான் நாங்கள் போராடுகிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது உங்களையும் சேர்த்து தான், நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதனாலே சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்களும் என் பின்னாலே வாருங்கள், நான் காட்டுகின்ற வழியிலே வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்.